அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். சமாதானத்தோடே படுத்து கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். குடும்ப பிரச்சனைகளை நினைக்கும் பொழுது, எதிர்காலத்தில் இருக்கிற சவால்களை நினைக்கும் பொழுது, சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை நினைக்கும் பொழுது, இவைகள் நம்முடைய வாழ்க்கையில் பெருகும் பொழுது தூக்கம் சரியாக வருவதில்லை. கண்கள் குழி விழுந்து போய்விடுகிறது தூக்கம் இல்லாததினால். படுத்தாலும் நித்திரை வருவதில்லை. சில சமயம் படுக்கையிலே அப்படியே அழுது கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் பக்தனாகிய யோபு புலம்பினான். அவர் என் கண்ணிமைகளை பிடித்து வைத்திருக்கிறார். சொப்பனங்கள் என்னை மிரட்டுகிறது. இரவு வந்தால் பகல் எப்பொழுது வரும், பகல் வந்தால் இரவு எப்பொழுது வரும் என்று அநேக தரம் அவர் புலம்பி அழுது கொண்டிருக்கிறார். இப்படித்தான் அநேகருடைய வாழ்க்கையும் கழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், சமாதானத்தோடு படுத்து நித்திரை செய்வதற்கு கர்த்தர் ஒருவரே சுகமாய் தங்க பண்ணுகிறவர். அதை தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்து தான் இங்கு சங்கீதக்காரன் எழுதுகிறான், சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி அவர்தான் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் நமக்கு கொடுத்து நம்மை வழிநடத்துகிறவராயிருக்கிறார். சாலமோன் ஞானி சொல்லுகிறார், எப்பொழுது நம்முடைய படுக்கை இன்பமாயிருக்கும், எப்பொழுது நாம் சமாதானத்தோடு படுத்துக்கொள்ள முடியும் என்பதற்கு அவர் மிக அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய போதகத்தை மறவாமல் நம்முடைய இருதயம் அவருடைய கட்டளைகளை காத்து கொள்ளும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைகளை நம் கண்களை விட்டு பிரியாமல் பாதுகாத்து கொண்டிருக்கும் போது, கிருபையும் சத்தியத்தையும் நாம் இறுக பிடித்து கொண்டு அவைகளை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும். அவைகளை நம்முடைய கழுத்திலே அணிந்து கொண்டு நம்முடைய இருதயமாகிய பலகையில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வழிகளெல்லாம் ஆண்டவரை நினைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சுய புத்தியின் மேல் சாராமல் கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையாய் நாம் இருக்கும் பொழுது, நம்முடைய எல்லா பொருளாலும் நம்முடைய விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்யும்படி செய்கிறார். யோபுனுடைய எல்லா பிரச்சனைகளையும் மாற்றினவர் யோபுவை திரும்ப சமாதானத்தோடு படுக்கும்படி நித்திரை செய்யும்படி உதவி செய்த ஆண்டவர் உங்களுக்கும் உதவி செய்வார். நிச்சயமாகவே நாம் சமாதானத்தோடு படுத்து நித்திரை செய்ய கர்த்தர் நமக்கு உதவியாயிருப்பார். அவருடைய வார்த்தைகள் நமக்கு உதவியாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.